தமிழ்நாடு அனைத்து வண்ணார் மகாஜன இயக்கங்களின் கூட்டமைப்பு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுகுறிப்பு தொண்டர் பேரவை, தமிழ்நாடு சலவை தொழிலாளர் மத்திய சங்கம், தமிழ்நாடு சலவை தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவை, ரோஸ் அமைப்பு, இன்னும் பல்வேறு வண்ணார் பொதுநல சங்கம் போன்ற அனைத்து வண்ணார் சமூக இயக்கங்கள், சலவை தொழிலாளர் சங்கங்கள், அயன் வண்டி தொழிலாளர் சங்கங்கள் ஆகிய அமைப்புகளின் சார்பில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம். இந்திய நாடாளுமன்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வண்ணார் சமூக மக்கள் இயக்கங்களின் பிரதிநிதிகளான நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக ஆண்ட மற்றும் ஆளுகின்ற தமிழக மற்றும் தேசிய கட்சிகளுக்கு கீழ்கண்ட கோரிக்கைகளை பத்திரிகை மற்றும் காட்சி ஊடகங்கள் வாயிலாக செய்திகளாக முன்வைக்கிறோம். இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களில் 3ல் 2 பங்கு மாநிலங்களில் வண்ணாரின மக்களை பட்டியல் பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் வண்ணாரின மக்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் வைத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் வலுவான சமூகங்களின் மத்தியில் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், அரசியல் அதிகாரத்தில் உரிய இடப்பங்கீடு கிடைக்காமல் போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வண்ணாரின மக்களுக்கு அவர்களின் வாழ்க்கை நிலையை கருத்தில் கொண்டு அதற்கேற்ற பிரிவில் சேர்த்து இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இன்றைக்கும் வண்ணார் சமூக மக்கள் ஆதிக்க சமூகத்தினர்களால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இடஒதுக்கீடு என்ற கோரிக்கை ஆதிக்க சமூகத்தினருக்கு மட்டுமே சாதகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் வண்ணார் சமூக மக்கள் மிகவும் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சமூகம். இந்திய பாராளுமன்றத்தில் 1976ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்த மசோதா அடிப்படையில் 108/1976 சட்ட திருத்த மசோதா அறிக்கை அடிப்படையில் 1984ஆம் ஆண்டு மத்திய அரசின் சுற்றறிக்கை அடிப்படையிலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வண்ணார் சமூக மக்களும் பட்டியலின சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவில் வசிக்கும் வண்ணாரின மக்களை மட்டும் பட்டியல் இன பிரிவில் சேர்த்திருக்கிறார்கள். ஒரு மாநிலத்தில் ஒரே சாதியைச் சேர்ந்த மக்களுக்கு இரண்டு வகையில் ஜாதி சான்றிதழ் வழங்கப்படுவது எவ்வளவு பாகுபாடான நிலைமை. எனவே தமிழ்நாட்டில் வாழும் ஒட்டுமொத்த வண்ணாரின மக்களையும் பட்டியலினத்தில் சேர்த்து ஒரே ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீனவர்களுக்கு அவர் செய்யும் இடத்தில் வாழ்வியலை அமைத்து கொடுத்திருப்பது போல வண்ணாரின மக்களுக்கு சலவை தொழில் செய்வதற்கு ஏதுவான இடத்தில் குடியிருப்புகள் அமைத்து கொடுத்து ஆற்றங்கரைகளில், ஏரிக்கரைகளில் சலவை கூடங்கள் அமைத்து கொடுத்திட வேண்டும். ஏற்கனவே வண்ணாரின மக்களை வாழ்ந்து வரும் பகுதிகளுக்கு அருகே ஏற்கனவே அமைத்து கொடுத்துள்ள சலவை கூடங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றம் என்கிற பெயரால் மனசாட்சியின்றி அகற்றி சொந்த நாட்டில் அகதிகளாக எமது மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். சமீபத்தில் அனகாபுத்தூர்ல நடந்த வீடுகள் அகற்றம் வந்து ஒரு உதாரணம். இந்த நிலை மாற வேண்டும். பாரம்பரியமாக வண்ணார் சமூக பயன்பாட்டிற்கு ஒதுக்கப்பட்ட வண்ணான் மானியம், வண்ணான் குடியிருப்பு மனைகள், வண்ணார் மடங்கள் போன்ற உரிமைகள் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு அவரவர்கள் பெயரில் பட்டா வழங்கப்பட வேண்டும். குடிஊழியம் என்கிற பெயரால் வண்ணார் சமூகத்தவர் மீது கட்டாயப்படுத்தப்படும் அனைத்து சடங்குகள், பழக்க வழக்கங்கள் தடை செய்யப்பட வேண்டும். விரும்பாத வேலையை செய்ய நிர்பந்தம் செய்வது சட்டப்படி குற்றம் என்று அறிவிக்க வேண்டும் என்று கேட்கிறோம். வண்ணார்கள் தான் ஈமச்சடங்கு செய்ய வேண்டும். பிறப்பு முதல் இறப்பு முதல் நடக்கக்கூடிய பண்பாட்டு விஷயங்களில் வண்ணார்கள் தான் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகின்ற குடிஊழிய முறை முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்று இப்பொழுது இருக்கக்கூடிய சமூக நீதி அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். இடுகாட்டு சுடுகாட்டு பணியாளரை போல பிறப்பு முதல் இறப்பு வரை நடைபெறும் மத சடங்குகள் அவற்றை செய்வதற்கு கிராம பண்பாட்டு பணியாளர், கிராம பண்பாட்டு பணியாளர்னு சொல்லி சொன்னா இடுகாட்டு பணியாளர், சுடுகாட்டு பணியாளர்னு சொல்லிட்டு வந்து நியமிக்கிறாங்க. அதே மாதிரி பண்பாட்டு பணியாளர் என்கிற புதிய அரசு பணி ஒன்றினை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு, காலணி தொழில் செய்பவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதைப் போல சாலையோரங்களில், தெருவோரங்களில் செயல்படும் அயன்வண்டி தொழிலாளர்களுக்கு சோலார் மற்றும் எரிவாயு இஸ்திரி பெட்டியுடன் இரும்பு குடில் அமைத்து கொடுத்திட வேண்டும் என்று சொல்கிறோம். சாலையோரங்களில் எல்லாரும் அயன்வண்டி தொழிலாளர்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அவர்கள் எந்த விதமான உத்தரவாதமும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசு இதுவரை கண்டுகொள்ளவில்லை. அதனால் செருப்பு தைக்கும் தொழிலாளர்கள், அதாவது காலணி தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதைப் போல இரும்பு குடில் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு குடிசை வாரிய குடியிருப்புகளில் தரப்படும் சலவை தொழிலாளர், சவர தொழிலாளர் இடஒதுக்கீட்டை போல இந்த குடியிருப்புகளை இடஒதுக்கீடு கொடுத்துட்டு இருக்கிறாங்க குடிசை மாற்று வாரிய குடியிருப்புல. அதை போல அனைத்து அரசு வணிக வளாகங்களில் வண்ணார் மருத்துவர் சமூகத்திற்கு கடை ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். எண்ணிக்கை சிறுபான்மையினராக உள்ள எளிய சமூகங்கள் குரல் ஆட்சியாளர்களின் செவிகளுக்கு எட்டும் வகையில் மீண்டும் சட்ட மேலவை உருவாக்க வேண்டும், எம்எல்சி உருவாக்கணும்னு சொல்லிட்டு வந்து கேட்கிறோம். ஏற்கனவே எம்எல்சி இருக்கும் பொழுது எங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இருவர் எம்எல்சிக்களாக இருந்திருக்கிறார்கள். எங்கள் குரல் சட்டமன்றத்தை எட்டாத நிலையில் எம்எல்சியாக இருந்து எட்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். மாநில அளவில், மாவட்ட அளவில் வண்ணார் சமூக மேம்பாட்டு அறக்கட்டளைகளை கர்நாடகாவில் உருவாக்கி இருக்கிறாங்க.
அங்க வண்ணார் சமூக கல்வி பொருளாதார மேம்பாட்டு அறக்கட்டளை கர்நாடகாவில் உருவாக்கியிருக்கிறாங்க. ஆண்டுதோறும் 100 கோடி ரூபாய் அதுக்காக ஒதுக்கி சமூக மேம்பாட்டுக்காக பயன்படுத்துறாங்க. அதை போல தமிழ்நாட்டில் சமூக மேம்பாட்டு அறக்கட்டளை உருவாக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மேற்கண்ட கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்துகிற, வாக்களிக்கிற, வாக்குறுதி அளிக்கிற, சமூக நீதி பேசுகிற, குடி ஊழியத்தை அங்கீகரிக்காத அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் வாக்களித்தால், அதாவது வாக்குறுதி கொடுத்தால் அவர்களுக்கு எங்கள் சமூக மக்கள் வாக்களிப்பதற்கு தயாராக இருப்பார்கள். அப்படி சமூக நீதி பேசுகிற, குடி ஊழியத்தை எதிர்க்கிற, பாரம்பரிய தொழில் முறையை எதிர்க்கிற, எங்களை எல்லாம் மனிதர்களாக அங்கீகரிக்கிற அரசியல் கட்சிகள் வாக்குறுதி அளிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
திருக்குறிப்பு தொண்டர் சமூக பேரவையினுடைய பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன் பேசுகிறேன். நாங்களுக்கு இந்த சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டு காலம் ஆனாலும் அரசியலில் வந்து எங்களுடைய பங்களிப்பு என்பது, எங்களுக்கான பங்களிப்பை எந்த அரசியல் கட்சியும் கொடுக்கல. இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த யாரும் ஒரு எம்எல்ஏக்கோ ஒரு எம்பிக்கோ சீட்டு கொடுக்கல. நாங்கள் மொத்த ஜனத்தொகையில் 1.1% இருக்கிறோம்னு சொல்லிட்டு சட்டநாதன் கமிஷன் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தும் கூட நாங்கள் 1.1 எங்களை விட குறைந்த 1.1% கீழே உள்ள மற்ற ஜாதிகளுக்கு வந்து இது கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் ஒரே இடத்துல வந்து வசிக்கிறதால அவங்களால அவங்களுடைய எம்எல்ஏவுக்கு இது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஓட்டு வங்கியை கணக்கில் கொண்டு அவங்களுக்கு வந்து தீர்த்து கொடுக்குறாங்க. நாங்கள் பறந்து கிடக்கிறதால எங்களுடைய ஓட்டு வங்கி சிதறி இருக்கிறதால எங்களுக்கு வந்து இது வரைக்கும் கொடுக்க நிலைமை ஏற்பட்டிருக்குது. இனிமே அவங்க கொடுக்கணும். இப்போ உள்ள பாராளுமன்ற தேர்தலில் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த 4 பேர் வந்து 40 தொகுதியில் 4 பேர் வந்து 10% அளவுக்கு எங்கள் ஆட்கள் வந்து நின்று இருக்காங்க. அதாவது இதில் வந்து நாகர்கோயிலில் மா கீதா என்கிற ஒரு பெண்மணியும், இதில் விருதுநகர் தொகுதியில் மாரிச்செல்வம் என்பவரும், கிருஷ்ணகிரி தொகுதியில் நம்ம வெங்கடேஷ்குமார் என்பவரும், பாண்டிச்சேரி தொகுதியில் கூத்தன் என்கிற தெய்வ நீதியும் இந்த எங்கள் சமுதாயத்தின் சார்பாக போட்டியிடுகிறார்கள். இதே மாதிரி இதே நிலைமை இப்போ எந்த கட்சிகளும் இதுவரை எங்களுக்கு கண்டுகொள்ளவில்லை. எங்களுக்கு எந்த அரசியல் பிரதிநிதித்துவமும் அரசியல் முக்கியத்துவமும் கொடுக்கவில்லை. அதனால இந்த வருகின்ற சட்டமன்ற தொகுதியில சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் 234 தொகுதியிலையும் போட்டியிட்டு நாங்கள் வெற்றி பெற செய்வோம். நாங்கள் வந்து இந்த அனைத்து அரசாங்க அனைத்து கட்சிகளையும் எங்கள் பக்கம் இழுப்போம் என்கிற உறுதிமொழி உங்களுடன் சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
இறுதியாக இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு யார் முன் வருகிறார்களோ, அறிவிக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் எங்களுடைய சமூகத்தினுடைய 30 லட்சம் மக்களுடைய வாக்கு என்பதனை இந்த செய்தியாளர் சந்திப்பு மூலம் தெரிவிக்கிறோம். எங்களுடைய வாக்கு என்ன சொல்லுகிறோம், எந்த சின்னத்துக்கு வாக்களிக்கிறோம் என்பதை எதிர்பார்த்து மக்கள் காத்திருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த 4 தொகுதியில் இருக்கிற நம்ம எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓட்டு வங்கி அரசியலாக இருக்கிற ஜாதி பார்த்து வேட்பாளரை நிறுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் இருக்கோம். ஆனால் ஒரு வார்டு கவுன்சில் கூட எங்களுக்கு கிடையாது. அரசியலில் எங்களுக்கு எந்த பிரதிநிதித்துவம் இல்லை, அரசு அதிகாரத்திலும் எந்த பிரதிநிதித்துவம் இல்லை. அதே மாதிரி இடஒதுக்கீடு எங்களுக்கு நாங்கள் இருக்க வேண்டிய இடஒதுக்கீடு வந்து நாங்களாம் சாதாரண குடி ஊழியர்கள், இன்னைக்கும் ஊருக்கு இரண்டாக தேடி கிடக்கிற குடி ஊழியர்கள். நாங்கள் வந்து இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர் அல்லது ஷெட்யூல் கேஸ்ட் இருக்கிற மக்களை விட அத்துமீறலையும் அடக்குமுறையும் இன்றைக்கு அனுபவிக்கிறோம். அவங்களுக்குலாம் டிஷர்ட் சட்டை அந்த மாதிரி இருக்கு. ஆனால் நாங்கள் வந்து சிறுபான்மை குறு சமூகம், பெரும்பான்மை சமூகத்துக்கு இடையே சிக்கிக்கொண்டு எல்லா அத்துமீறலுக்கும் உட்படுறோம். பொருளாதாரத்தை வந்து நிற்கிறோம். எங்களுக்குன்னு காடு கனி தோட்டம் தோட்டம் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு இருந்தது ஆடு, ஆறு, 2 கழுதை, இந்த மாதிரி எங்கள் தொழில். இப்போ தொழிலும் உங்களுக்கு தெரியும், எல்லாம் கார்பரேட் ஆயிடுச்சு. தொழிலையும் எங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிட்டாங்க. இப்போ நாங்கெல்லாம் ஒரு கூலிகளாக டீ கடையில, காஃபி கடையில, இல்லாட்டி ஒரு ஆட்டோவோ இந்த மாதிரி டிரைவராக இந்த மாதிரி இருக்கு. எங்களுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் இந்த ஜனநாயக நாட்டில் இந்த மக்கள் இருக்கிறாங்கன்னு இந்த அரசியல்வாதிக்கும் தெரியாது, ஆளும் அரசியல்வாதிக்கும் இல்லை, அரசு நிர்வாகத்துக்கும் நாங்களாம் இருக்குமே தெரியல. செயல்படக்கூடிய இயக்கங்கள், சமூக நீதி பேசுகிற இயக்கங்கள், இவர்கள் எல்லாமே எங்களை புறக்கணிக்கிறாங்க. எங்களுக்குன்னு பேசக்கூடிய தலைவர்கள் இல்லை. இந்த மக்கள் வந்து சிதறி கிடக்கிறாங்க. ஆனால் 30 லட்சம் பேர் 40 லட்சம் பேர் இருக்கிறோம். எங்கள் ஓட்டு நாங்கள் ஜனநாயக முறைப்படி ஓட்டு வாக்களிக்கிறோம். அப்போ தயவுகூர்ந்து இந்த தேர்தல் நேரத்தில் நாங்கள் அரசுக்கும் ஆளும் கட்சிகளுக்கும் அரசியல்வாதி அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் வைக்கிற கோரிக்கை, எங்களுக்கான இந்த இடஒதுக்கீடு பட்டியலின கோரிக்கையை எங்களுக்கு நிறைவேற்றி தரணும், எங்களையும் பட்டியலினத்தில் சேர்க்கணும்னு தாழ்மையா இந்த ஒருங்கிணைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஒரே நிமிஷம் சார். இது வந்து ஒரு காலத்தில் வந்து சென்னை மாகாணத்துக்கு உட்பட்டது. இங்கே 4-5 வகையான உட்பிரிவு இருக்கு. மடிவாளா, ஆகாசா, கர்நாடகா, ஆந்திரா, இது உள்ளது.
6 7 7
பாஜக அப்படின்றது வந்து ஆந்திரா வச்சிருந்தது. இது வந்து நாங்கள் வந்து வண்ணார்கள் நாங்கள். அதை பற்றி எங்களுக்கு தெரியாது.
இல்லை, அவங்க
4 பேர் நாங்கள் நிற்கிறோம். வெங்கடேஷ்குமாருக்கு நாங்கள் ஆதரவு.
ஆதரவு தெரியும். ராஜகுல பேரவை என்கிற பெயரால் அங்கு போட்டியிடுகிற அவருக்கு
தேசிய சமூக நீதி
தேசிய சமூக நீதி கட்சி என்கிற பெயரால் போட்டியிடுகிற அவருக்கு எங்கள் வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவிக்கிறோம்.
அந்த எல்லாருக்குமே நாங்கள் வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவிக்கிறோம். 4 பேருக்கு.
வணக்கங்க. வணக்கம்.
சமுதாயத்தில் ஈடுபாடு உள்ளவர், முக்கியமான பொறுப்புகளுக்கு அகில இந்திய ரீதியிலே செயலாளர் இருந்தவரும் அந்த சமுதாயத்துக்காக வேலை செய்திருக்கிறேன். அகில இந்திய ரீதியில் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை நாங்கள் எதிர்பார்த்த அந்த பட்டியலினத்தை சேர்ப்பதற்காக போராடி வந்திருக்கிறோம். பட்டியலினம் என்பது அகில இந்திய ரீதியிலே 17 ஸ்டேட்டில் இதில் இருக்குது, மற்ற ஸ்டேட்டில் வந்து எம்பிசியில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இதில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து செங்கோட்டை தாலுக்காவிலையும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இருக்குது. மற்ற இடத்துல வந்து 1976 பெருமானந்த ரெட்டி பீரியடில் ஒரு பில் ஒன்று கொண்டு வந்தாங்க, ஏரியா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரிமூவல்ன்ட்டு. ஒரு ஏரியாவில் அந்த வண்ணார் சமூகம் வந்து ஒரு ஏரியாவில் இருந்தால் ஒரு டிஸ்ட்ரிக்டில் அல்லது தாலுக்காவில் இருந்தாச்சுன்னா அது பூரா ஒரு ஸ்டேட் ஃபுல்லாக விஸ்தரிக்கணும்ட்டு ஒரு பில்லு. அந்த மாதிரி வந்து 76ல் வந்திருக்க வேண்டிய எங்களை வந்து 76லேயே இந்த எஸ்சியில் சேர்த்திருக்க வேண்டியது பட்டியல் இருக்கிற அது விட்டுட்டாங்க. அடுத்தபடியாக 1984லேயும் ஒரு பில் வந்தது. அப்போ ராஜஸ்தானில் வந்து இந்த கம்யூனிட்டி, எங்களுடைய கம்யூனிட்டி வந்து ராஜஸ்தானில் வந்து எம்பிசிலேருந்து திரும்பி எஸ்சிக்கு கொண்டு விட்டாங்க. அந்த பீரியடில் எங்களை விட்டுட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து அப்ரோச் பண்ணிட்டே இருக்கோம், டிபார்ட்மெண்டெல்லாம் அப்ரோச் பண்ணிட்டே இருக்கோம். ஒன்று இது இல்லை. அடுத்தபடியாக இதே இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கெல்லாம் அகில இந்திய ரீதியில் மினிஸ்டராக இருந்திருக்காங்க, மந்திரிகளாக இருந்தால் எம்பிசி, எம்எல்ஏ, எம்எல்ஏஸ் இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்காங்க. நம்ம இதில் வந்து தமிழ்நாட்டில் இதுவரை எந்த இதுலையும் அது தேர்தலில் சரி பிரதிநிதித்துவம் கொடுத்ததா தெரியல, எங்கேயுமே கொடுக்கல இதுவரை. ஆகவே இந்த தேர்தலில் வந்து நம்ம எங்களுக்கு நம்ம நம்ம வந்து கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
75 வருஷமா
75லேருந்து நான் நடத்திட்டு இருக்கேன் சார். நான் 75லேருந்து சமுதாய பணி செஞ்சுட்டு இருக்கேன்.
75 வருஷமா.
எங்கள் சமுதாயம் வந்து சிதறண்டு இருக்கிற ஒரு சமுதாயம். ஸ்கேட்டர் டிஸ்ட்ரிபியூஷன்
வழக்கு தொடுத்து
இப்ப சமீபத்தில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. இதை கன்னியாகுமரி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவில் இருக்கிற மாதிரி அனைத்து மாவட்டங்களிலும் இதை விரிவாக்க வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறோம். வழக்கு தொடுத்த விஷயத்தையும் இந்த விஷயங்களையும் அந்த அரசு அதிகாரிகளிடத்தில் கேட்டிருந்த பொழுது மாவட்டம் தோறும் இந்த சமூகத்தை பற்றியான வாழ்வியல் வாழ்வியல் சம்பந்தமான ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது, அந்த ஆய்வு முடிந்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தபாலை 1.5 ஆண்டு காலமாக ஒரே மாதிரி தபாலை கொடுத்துருக்கிறாங்க. குதிரை வண்ணார்கள் நலவாரியம் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சமீபத்தில் அறிவிப்பு வந்தவுடன் எல்லா இடத்திலையும் வந்து ஆய்வு நடவடிக்கை நடந்துட்டு இருக்குது. தனியார் நிறுவனத்தின் மூலமாக குதிரை வண்ணார் கணக்கெடுப்பு நடந்துட்டு இருக்குது. அதை போலவே வண்ணார் சமூகத்தவரையும் மாவட்டந்தோறும் கணக்கெடுப்பதற்கு அரசு அக்கறை எடுத்திருந்தால் இதற்கென்று ஒரு வாரியம் அமைத்திருக்க முடியும். வாழ்வியலை கணக்கெடுப்பதற்கு ஒரு கமிஷனோ அல்லது வந்து ஒரு தனியார் நிறுவனத்திற்கே கொடுத்தோம்னா அது சீக்கிரமா கணக்கெடுத்து கொடுக்கும். ஏதோ கேளா காதுகளாக, ஏதோ ஒரு அசட்டையான மனப்பாகாக இது ஒரு கேள்வியாக மட்டும்தான் கொடுக்குறாரு. எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் கணக்கெடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. முறையாக கணக்கெடுக்கப்பட்டிருந்தால் இது 3 மாத காலக்கெடுப்பில் கணக்கெடுத்து விட முடியும். எங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கிறது என்றது எல்லாருக்கும் தெரியும். வண்ணார்கள் வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக ஓரங்கட்டப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய இதிலேயே வந்து ஒரு தூய்மை பணியாக, தூய்மை பணி என்று சொன்னால் தீட்டு என்று சொல்லப்படுகின்ற அத்தனை விஷயங்களை செய்து கொண்டிருப்பவர்கள் தான் வண்ணார்கள் என்று அனைத்திற்கும் தெரியும். அவங்கள தாழ்த்தப்பட்டவர்களாக கருதப்பட்டு எல்லாரும் அது மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் தாழ்த்தப்பட்டவர் பட்டியலில் இருக்கிறோம்னு சொல்லிட்டா பத்திரிகையாளர்கள் உட்பட எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை, இது வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது என்பதாகத்தான் வஞ்சிக்கப்பட்ட நாங்கள் எல்லாரும் வந்து ஒன்றிணைந்து இது போன்ற பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம். நீங்கள் எல்லோரும் இந்த செய்தியை உலகுக்கு அறிவிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம வழக்குகள் வந்துருக்காங்க.
சமீபத்தில் காணாத்தூர் பகுதியில், சமீபத்தில் மதுராந்தகம் காணாத்தூர் பகுதியில் நீங்கள் யூடியூப்ல சொன்னீங்கன்னு சொன்னால் காணாத்தூர் நந்தகுமார்னு ஒருத்தருடைய வீடியோ வந்து வரும். ஊரில் வந்து ஈமச்சடங்குகளை வந்து செய்யலை அப்படின்றதுக்காக அவர் நிர்பந்தம் செய்து அந்த வீட்டை கொளுத்துகிற நடவடிக்கையை அவர்கள் ஈடுபட்டார்.
கண்டிச்சு ஆர்ப்பாட்டமே நடந்தது.
கண்டித்து வந்து ஆர்டிஓ ஆபீஸ் முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி
கிராமங்கள் தோறும் சாதிய சடங்குகள் என்கிற பெயர்ல இன்ன வரையும் ஒரு 4 ஜாதிகள் இருக்கு. அந்த 4 ஜாதிகள்ல பல ஜாதிகள் வந்து இன்னைக்கு குடி தோன்றது கிடையாது, எரிக்கிறதா இருக்கு. ஆனா வண்ணாரும் அம்பட்டையரும் இன்று வரை கிராமங்கள் தோறும் இந்த சடங்குகளுக்கு பயன்படுத்தப்படுறாங்க. வண்ணா வண்ண வீடு வா அப்படின்னு பயன்படுத்தப்படுறாங்க. ஊடக நண்பர்களுக்கு மேல ஒரு தகவல், இந்தியாவில 17 இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரே 2 ஜாதிகள் எல்லா மாநிலங்களிலும் வண்ணாரும் அம்பட்டையரும் எல்லா மாநிலத்திலும் இருக்காங்க. பல மாநிலங்கள்ல 17 மாநிலங்கள்லையும் 3 யூனியன் பிரதேசங்களையும் ஷெட்யூல் காஸ்ட் பட்டியலினத்துல இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல சமூக நீதி பேசுகின்ற பெரியார் பிறந்த இந்த மண்ணில தான் எங்களுக்கான இடஒதுக்கீடும் எங்களுக்கான சட்ட பாதுகாப்பும் இல்லை. நாங்கள் புது சமூகம். இன்னும் எங்களுக்கு மாதந்தோறும் மாவட்டந்தோறும் தமிழ்நாட்டில் ஒரு அத்துமீறல் நடந்துகிட்டே இருக்கு. வீடு எரிக்கப்படுது, கைகலப்பு நடக்குது, கொலை நடக்குது. இதெல்லாம் கேஸ் போட முடியல. கேஸ் போட்டா நீங்க அவனும் ஒண்ணுதான், நீங்க என் வீட்டுல இருக்க அவனும் வீட்டுல இருக்கான். போய் சமரசம் பண்ணிட்டு அந்த ஒரு Inspector that is police station sub inspector அந்த லெவலையே காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்பி வச்சிருக்காங்க. நாங்கள் இன்னும் அச்சத்தோடையே கிராமங்களில் வாழ்கிறோம். பெரும்பான்மை உண்மையிலேயே அச்சத்தோடே வாழ்கிறோம். எங்களுக்கு இந்த பட்டியலம் என்பது மாத்திரம் எங்களுக்கு விடுதலை தரும் என்று நம்புகிறோம்.
சமீபத்தில் வெள்ளங்கோயில் சாமிநாதன் அவர்களுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பகுதியில், காங்கேய பகுதியில் ஒரு வீடு இடிக்கப்பட்டது. சலவை தொழிலாளருடைய வீடு வந்து இடிக்கப்பட்டது. ஏன் காரணம்னு சொன்னா, அவர் ஊர் பொதுமனையில வீடு கட்டியிருக்காரு. அவருக்கு வந்து சொந்த குடிமனை கிடையாது. எல்லா ஊர்லேயும் ஊர் பொதுமனையில தான் எங்களுடைய மக்கள் வந்து குடியிருக்கிறாங்க. அவங்க இந்த வேலை செய்யலைன்னு சொல்லி சொன்னா ஊரை விட்டு வெளியேறணும் அப்படின்றதாக அவங்க வீடை ஜேசிபி வச்சு இடிச்சிருக்காங்க. அதுக்காக கண்டிச்சு அங்க இருக்கக்கூடிய திராவிட கழகம் உட்பட பலவேறு அமைப்புகள் சேர்த்து வந்து கூட்டு அமைப்பாக சேர்ந்து வந்து அங்க வந்து போராடியதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு உண்டான வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டது. எங்க தகவலையும் வந்து நாம் சொல்லிடுறோம். இன்னொன்று, இதுக்காக வந்து நாங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஒவ்வொரு மாவட்டத்திலும் எங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக மனுக்கள் கொடுத்து வருகிறோம். இதுக்கப்புறம் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறோம். இதுக்கப்புறம் இந்த தேர்தல் முடிந்த பின்னால் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் ஊர்வலங்களாக, பேரணிகளாக, வாகன பயணங்களாக எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். இதுவரை சிதறி கிடந்தோம். இதுமேல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களும் ஒரே குரலில் ஒரே அமைப்பாக திரண்டு அனைத்து விஷயங்களும் போராட்ட களத்திற்கு கொண்டு வருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.